கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். உதாரணத்திற்கு, உலக இசை ஞானிகளில் மிகவும் சிறந்தவரான லுட்விக் வான் பெத்தோவன் தன் சிறு வயதில் பட்ட பாடுகளை குறித்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அவருடைய உருவத்தை வைத்து அவரோடு இருந்த மாணவர்கள் அவரை கிண்டல் செய்ததுண்டு. வீட்டில் அவருடைய குடிகார தகப்பன் அவருடைய தாளந்தை கண்டுகொண்டு அவரால் தனக்கு பண உதவி வரும் என்று அவரை இன்னொரு குடிகார ஆசிரியரிடம் பியானோ படிக்க வைத்தார். இந்த இரண்டு பேரும் அவரை படுத்தின பாடுகள் அதிகம். அடி, உதைகள், பாடுங்கள் என்று மிக இள வயதில் வெகு பாடுகள் பட்டார். அவரது தாய் மாத்திரம் அவரை உற்சாகப்படுத்தி, மகனே உறுதியாயிரு, நீ ஒரு காலத்தில் பெரிய மேதையாவாய் என்று தைரியப்படுத்துவார்கள். அதன்படி அவர் தனது பதினோராவது வயதில் மிகவும் இசையில் சாதுரியம் உள்ளவராய் தன்னுடைய சொந்த பாடல்களை இயற்றக்கூடியவராகவும் ஒரு முழு குழுவையும் நடத்தும் தாளந்து பெற்றவராகவும் மாறினார். தனது பதினேழாவது வயதில் வியன்னா போய் அங்கு கற்றறிந்து மிகவும் பிரபலமாக தொடங்கினார். அவர் தமது இருபத்தி நாலாவது வயதில் காது கேட்கும் தன்மையை இழக்க ஆரம்பித்தார். தனது நாற்பத்தி ஏழாம் வயதில் முற்றிலும் கேட்கும் தன்மையை இழந்தார். அது மட்டுமல்ல, வாத நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். இக்காலத்தில் உள்ளது போல அக்காலத்தில் மருந்து கண்டுபிடிப்பு இல்லை. அதனால் அவர் தொடர்ந்து வேதனையினால் பாதிக்கப்பட்டாலும் தன் வலியை மறந்து தன் இயலாத தன்மைகளை கண்டு புலம்புவராக இல்லாமல் தன் கவனம் முழுவதையும் பாடல்களை இயற்றி அவற்றை இசை அமைக்க ஆரம்பித்தார். அவருக்கு பின் வந்த அநேக இசை மேதைகளுக்கு அவரின் இசை அமைப்புகள் பெரிய உதவியாயிருந்தன. தனது மரண படுக்கையிலும் கூட அவரது விசுவாசம், நான் பரலோகம் போகும்போது என் காது நன்கு கேட்கும் என்பதாகும். உலகில் ஞானிகளாயிருந்தவர்கள் தங்களது குறைவுகளிலும் தேவன் தங்களுக்கு தந்த தாளந்துகளை முழு அளவு பிரயோஜனப்படுத்த தயங்கவில்லை. பாடுகள் ஒரு புறம் இருந்தாலும் அவைகள் தங்களது வாழ்வின் முழுமையும் ஆட்கொண்டு விடாதபடி, முறுமுறுத்து கொண்டிராதபடி தங்களது குறைச்சலிலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாக சொல்கிறார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பிலிப்பியரில் கூறுகிறார். என்ன ஒரு சவால் விடும் வசனம்! நமக்கு நாம் இருக்கும் இடத்திலிருந்து ஏதோ வேலையாக வேறு இடத்திற்கு வரும்போது கொஞ்சம் வசதிகள் குறைவாக இருந்தால் எத்தனை முறுமுறுப்பு, எத்தனை வாக்குவாதங்கள். மிகவும் படித்த மேதையான பவுல் கிறிஸ்துவுக்காக தனது மேன்மை, கல்வி எல்லாவற்றையும் இழந்து தைரியமாக சொல்கிறார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று. நாமும் யாருக்கும் குறைவானவர்கள் அல்ல.
ஆனால் எந்த குறைவிலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அது இல்லையே, இது இல்லையே என்று முறுமுறுத்து கொண்டிருக்காமல் தேவன் நமக்கென்று கொடுத்திருக்கிறதை சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குறைவிலும் நிறைவாய் இருக்க கற்றுக்கொண்டோமானால் நம்மை வெல்வதற்கு யாரும் இல்லை. நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பதால் நாம் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலினால் குறைவுகளில் நிறைவாய் இருக்க முடியும் என்றால், ஒரு லுட்விக் வான் பீத்தோவனால் முடியும் என்றால் ஏன் நம்மால் முடியாது? நம் குறைவுகளிலும் தேவனுக்கென்று சாதிப்போம், நிறைவாக வாழ்ந்து காட்டுவோம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் குறைவுகளை நாங்கள் பேசிக் கொண்டிராதபடிக்கு உமக்கென்று சாதிக்க எங்களை பயன்படுத்தும். எங்கள் குறைகளிலும் நிறைவாய் காண எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.